அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ வியாசர் ஜோதிடம் தங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறது. நண்பர்களே, இந்த காணொலி நாம் ஒரு பெண்ணின் ஜாதகத்தை பார்க்க இருக்கிறோம். மாணவியின் ஜாதகம். இந்த ஜாதகத்தை பார்ப்பதற்கு முன் ஜாமக்கோல் பிரசன்னம் பார்க்கிறோம். அந்த பெண்ணின் தந்தையார் தன்னுடைய மகளுக்கு நீட் கல்லு நீட் தேர்வில் தேர்ச்சி பெற்று அரசு கல்லூரியில் இடம் கிடைக்குமா என்று கேட்கிறார். அரசு மருத்துவக் கல்லூரியில் இடம் கிடைக்குமா என்று கேட்கிறார். இந்த ஜாமக்கோல் பிரசன்னம் பார்ப்பதற்கு முன் மொபைல் ஆப்பை ஆன் செய்த ஆன் செய்வதற்காக மொபைலை ஆன் செய்தவுடன் கூகுளில் வந்தது தமிழ்நாடு மின்சார வாரியம் ஆப் சக்சஸ் என்று வந்தது. அதாவது ஒரு இது ஒரு நிமித்த சகுனம், பாசிட்டிவான நிமித்த சகுனம் ஆக இருந்தது. மேலும் ஜாமக்கோல் பிரசன்னம் போட்டவுடன் வந்தது கன்னி உதயம். உதயாதிபதி ஆறிடம் மகரம் ஐந்தில், உதயத்துக்கு ஐந்தில் ஆறிடம் தன்னுடைய மகளுக்காக கேட்கிறார். உதயம் என்பது தந்தை தன்னுடைய மகளின் படிப்புக்காக கேட்கிறார். மகள் ஐந்து, புத்திரர் ஐந்தாவது ஸ்தானத்தில் ஆறிடம் அமைது. ஆறிடத்தில் கவிப்பு. உதயாதிபதி புதனும் ஐந்தில் மகரத்தில் கவிப்புக்குள்ளாகிறார். முதலில் உதயத்தில் பார்ப்போம். உதயத்தில் கேது மற்றும் ஜாமக்கோல் சந்திரன், உதயத்துக்கு நாலில் சுக்கிரன், உதயத்துக்கு ஐந்தில் ஆறிடம் கவிப்பு மற்றும் புதன், உதயத்துக்கு ஆறில் சந்திரன் செவ்வாய் சனி, கோச்சார சந்திரன் செவ்வாய் சனி, உதயத்துக்கு ஏழில் சூரியன் சுக்கிரன் ராகு மற்றும் ஜாமக்கோல் குரு, உதயத்துக்கு எட்டாம் இடத்தில் செவ்வாய் கோச்சார புதன் குரு மாந்தி. மேலும் கோச்சார லக்னமாக மிதுனம் வருகிறது. மிதுனத்தில் கோல் ஜாமக்கோல் சூரியன் மற்றும் கடகத்தில் ஜாமக்கோல் ராகு. இவ்வாறு இந்த இது இந்த அமைப்புகள் இந்த ஜாமக்கோல் பிரசன்னம் அமைந்தது. உதயத்தில் கேது என்பது கேது தடை கவலை மற்றும் சந்திரன் அதுவும் தன் கவலையை தெரிவிக்கிறது. சந்திரன் மன கவலையை தெரிவிக்கிறது. அதாவது தன்னுடைய மகளின் படிப்பை குறித்து தந்தை கவலை அதை குறி குறிப்பிட்டு காட்டுகிறது. ஆனால் குருவின் பார்வை, ஜாமக்கோல் குருவின் பார்வை உதயத்துக்கு அமைகிறது. ஆறிடம் கவிப்பில் அமைந்துள்ளதால் அந்த கவிப்பினால் அந்த கேள்வி நடக்காமல், அந்த கேள்வி சம்பந்தப்பட்டது நடக்காமல் இருக்க வாய்ப்புண்டு. ஆனால் இங்கே குருவின் பார்வை உதயத்துக்கு விழுவதால் பரிகாரத்துக்கு உட்பட்டது இந்த இந்த அமைப்பு வந்து பரிகாரத்துக்குட்பட்டது. ஆகையால் ஒரு சிறு பரிகாரம் செய்தால் இந்த பெண்ணிற்கு கிடைக்கும். உதயத்துக்கு ஐந்தில் கவிப்பு என்பது, உதயம் என்பது பூர்வீகம். பூர்வீக ஊரில் இல்லாமல் வேறு இடத்தில் சென்று, அதாவது பிறந்த இடத்தில் விட்டு வேறு ஒரு பக்கத்து மாவட்டத்தில் போய் நீட் தேர்வு சென்டர் விழுந்தால் அது பாசிட்டிவாக இருக்கும். அல்லது ஒரு புதன் வந்து திருநங்கை, ஒரு திருநங்கை சேர்ந்த கிரகம். ஆகையால் திருநங்கைக்கு ஏதாவது உதவி செய்தல் அல்லது படிப்பு ஐந்தாம் இடத்தில் கவிப்பு இருப்பதால் உதய உதயாதிபதி ஐந்தில் கவிப்பில் உள்ளதால் படிக்கிற குழந்தைக்கு ஏதாவது ஒரு உதவி செய் செய்யுமாறு சொன்னேன். மேலும் மருத்துவக் கல்லூரி சம்பந்தப்பட்ட கிரகமானது ஜாமக்கோள் கிரகம் செவ்வாய் ஆட்சியாக இருக்கிறது, மேசத்தில் ஆட்சியாக இருக்கிறது. குருவானவர் சூரியனுடன் சேர்ந்த சூரியன் அரசு, அங்கே சுக்கிரன். இந்த பெண் குழந்தைக்கு மருத்துவ மகப்பேறு மருத்துவத்துறையில் நன்றாக வருவார், நிச்சயம் மருத்துவ அரசு மருத்துவ சீட் கிடைக்கும் என்று கூறினேன். மேலும் கோச்சார லக்னத்தில் சூரியன், அதுவும் அரசு அரசு சம்பந்தப்பட்டது, அரசின் உதவி கிடைக்க வாய்ப்பு உண்டு. செவ்வாய் கோ ஜாமக்கோள் செவ்வாய் மேசத்தில் புதனுடன் மற்றும் குருவுடன் சேர்ந்து இருக்கிறது. ஆகையால் இந்த பெண் சர்ஜன் அந்த மாதிரி படிப்பு தேர்ச்சி பெறுவாள், நன்றாக படிப்பு, நிச்சயம் மருத்துவ அரசு மருத்துவக் கல்லூரியில் இடம் கிடைக்கும் என்று கூறினேன். ஜாமக்கோள் பிரசன்னத்தின்படி நன்றாக உள்ளது என்று கூறினேன். மேலும் இப்பொழுது ஜாதகத்தை பார்ப்போம். ஜாதகத்தில் தனுசு லக்னமாக அமைகிறது. தனுசு லக்னத்தில் ஆறாம் அதிபதி சுக்கிரன் அங்கே அமர்கிறார். லக்னத்துக்கு மூன்றாம் பாவத்தில் ராகு மற்றும் மாந்தி, அதாவது பாவ கட்டம் ராசி கட்டத்தில் நான்காம் இடத்தில் ராகு மற்றும் மாந்தி, ஆனால் பாவ கட்டத்தில் ராகு மற்றும் மாந்தி மூன்றாம் இடத்தில், ஐந்தில் ராசி கட்டத்தில் செவ்வாய். ஆனால் கவனிக்க வேண்டியது முதலில் சுக்கிரன் ஆறாம் அதிபதி. இந்த பெண் நிச்சயம் மருத்துவத்துக்கு ஏற்ற ஜாதகம். ஏனெனில் மருத்துவத்துறை தான் இந்த பெண்ணுக்கு ஏற்ற சிறந்த துறையாக இருக்கும். அல்லது இந்த பெண்ணுக்கு ஏதாவது ஒரு நோயின் தாக்கம் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். ஆறாம் அதிபதி லக்னத்தில் இருப்பதால் ஏதாவது ஒரு நோய். ஆனால் மருத்துவத்துறைக்கு சென்றால் இந்த பெண் சிறந்த மருத்துவம் துறையில் சிறந்து விளங்குவார். மேலும் செவ்வாயானவர் நான்காம் பாவத்தில், ஐந்தாம் அதிபதி செவ்வாய் நான்காம் பாவத்தில் குருவின் பார்வை பெற்றிருக்கிறார். இவருக்கு செவ்வாய் ஐந்தாம் அதிபதி புத்திர ஸ்தானாதிபதி, அவர் நான்காம் பாவத்தில் சென்றிருக்கிறார். அவருக்கு குருவின் புத்திர காரகனான குருவின் பார்வை இருக்கிறது. ஆகையால் இந்த பெண்ணுக்கு மருத்துவத்துறையில் தேர்ச்சி பெற்று பின்னர் அரசு மருத்துவமனையிலே பத்தாம் பாவத்திலிருந்து குரு பார்ப்பதால் அரசு மருத்துவமனையிலே இவருக்கு பெண் குழந்தை பிறப்பு சம்பந்தப்பட்ட துறையில் இவருக்கு சிறந்த இடம் கிடைக்கும் என்று கூறினேன். ஜீவனகாரகனாகிய சனி பகவான் ஏழாம் பாவத்திலிருந்து லக்னத்தை உள்ள சுக்கிரனை பார்க்கிறார். அதாவது ஆறாம் பாவாதிபதியை பார்க்கிறார், பதினோராம் ஆதி பாவாதிபதியையும் பார்க்கிறார். ஆக செவ்வாய் சனி பகவான் ஆறாம் அதிபதியை பார்ப்பதால் மருத்துவ துறையில் இந்த பெண்ணுக்கு வருமானம் வரும். ஆக பதினோராம் அதிபதியாகவும் சுக்கிரனே இருப்பதால் இதுதான் இவருக்கு இந்த பெண்ணுக்கு சிறந்த துறை. மேலும் ஜீவனகாரகனான சனி பகவான் பத்தாம் பார்வையாக செவ்வாயை பார்க்கிறார். அதாவது செவ்வாய் சர்ஜன், மருத்துவம் சார்ந்தது. மேலும் லக்னத்துக்கு பத்தாம் பாவத்தில் கேது இருக்கிறார். அதுவும் மருத்துவ சம்பந்தப்பட்ட கிரகம்தான். ஆகையால் இந்த பெண்ணிற்கு இந்த துறையில்தான் சிறந்து விளங்குவார் நிச்சயம். சூரியனும் பதினொன்றாம் பாவத்தில் விருச்சிகத்தில் இருக்கிறார். அதாவது ராசி கட்டத்தில் பன்னெண்டில் இருந்தாலும் அதுவும் சூரியன் விருச்சிகம் அரசு சம்பந்தப்பட்ட கிரகம், விருச்சிகத்தில் இருப்பது சிறப்பு. பாவகட்டத்தில் பதினோராம் அதிபதி இடத்திற்கு வந்து நிச்சயம் இவருக்கு சிறந்த முறையில் இவர் தேர்ச்சி பெறுவார் என்று கூறினேன். சூரியனானவர் ஒன்பதாம் பாவாதிபதியாகி பதினொன்னில் இருப்பதால் இவர் உயர்ந்த பதவிக்கு மருத்துவத்துறையில் உயர்ந்த நிலைக்கு செல்வார் என்று கூறியிருக்கிறேன். மேலும் எட்டாம் அதிபதியாகிய சந்திரனும் ஒன்பதாம் பாவத்தில் இருக்கிறார். எட்டாம் பாவாதிபதி நோய் நோய் சம்பந்தப்பட்டது. ஆகையால் அவர் ஒன்பதாம் பாவத்திலிருந்து ஒன்பதாம் பாவதி பதினொன்னிலிருந்து இருக்கிறார். ஆகையால் இவருக்கு இந்த துறை தான் சிறந்தது, இந்த துறையில் சிறந்து விளங்குவார் என்று கூறினேன். சரி நண்பர்களே, அடுத்த ஒரு காணொலியில் வேறொரு தலைப்பில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். தொடர்ந்து பாருங்கள். இந்த பதிவை குறித்து உங்கள் கருத்துக்களை தெரிவிங்கள். நன்றி, வணக்கம்.